அருமை நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, டிஆர்பில இருந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. பத்திரிகை செய்தி இன்னைக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட சிறப்பு அனுமதி மனு எண் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒன்று அளிக்கப்பட்டுள்ள தீர்ப்பான அடிப்படையில் தமிழ்நாடு அரசினால் வெளியிடப்பட்ட அரசாணை நிலை எண் இரநூத்தி முப்பத்தொன்று பள்ளிக்கல்வித்துறை நாள் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தற்போது தமிழ்நாடு பள்ளியில் பணிபுரிந்து வரும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும் முறைப்படியான ஆசிரியர் தகுதி தேர்வுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகிய தேதிகளில் ஆகிய மாதங்களில் நடத்த ஆணையிடப்பட்டுள்ளது. இவ்வாணைக்கிணங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் மாதத்தில் சிறப்பு தகுதி தேர்வு உத்தேசமாக இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாள் ஒன்று மற்றும் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தாள் ரெண்டு நடத்த இருக்கும். இதற்கான அறிவிக்கையை நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத கடைசி வாரத்தில் வெளியிடவும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாதம் நடத்த வேண்டிய சிறப்பு தகுதி தேர்வு சார்ந்த அறிவிக்கை பின்னர் வெளியிடப்படும். நாள் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இடம் சென்னை ஆறு. இன்னைக்கு டேட்டில் தான் வெளியிட்டிருக்காங்க பாருங்க. அதாவது ஆசிரியருக்கு சிறப்பு தகுதி தேர்வு நேற்று சொல்லியிருந்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இன்னைக்கு வந்து ஆசிரியர் தேர்வு வந்து சிறப்பு தகுதி தேர்வுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆசிரியர் அனைவரும் சிறப்பு தகுதி தேர்வு தேர்வடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.